எஸ்டி மீடியா நேர்களுக்கு வணக்கம் இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கும் ராசி சிம்ம ராசிக்கார அன்பர்களே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவதற்கான ஒரு முக்கியமான நேரம் சில உங்களை பாதிப்பதற்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல ஓரளவு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது சுக்கிரன் அதிக உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் இப்ப நீங்க எதிர்த்து நினைச்சாலும் தொடங்கலாம் நல்ல தொழில் தொடங்கலாம் நல்ல ஒரு கம்பெனி தொடங்கலாம் நல்ல ஒரு புதிய வாகனங்கள் வாங்கலாம் நிலங்கள் வாங்கலாம் நிறைய கிரையங்கள் வந்து ஆறு ஆய்வு இருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடத்துகிறார் இருக்கு இருந்தாலும் நீங்கள் வாத்து இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு அந்த விஷயம் என்ன அப்படின்னு வீடியோ பாக்குறோம் இது எல்லாமே நல்லா சுக்கரன் வந்து ஒரு எதற்கான அதிபதி கலைத்துறையில நீங்க வந்து அதிபதி லக்ஸுரியான வாழ்க்கையை வாழ்வதான அதிபதி சொத்து நிலவுலாமல் செல்வங்களை சேர்த்துவதற்கான அதிபதி இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க ஜாக்கிரதையா இருப்பதற்கு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது அது உங்களுடைய கிரகத்தின் பார்வையாலதான் நீங்க கண்டுபிடிக்க முடியும் சோ அந்த விஷயத்தை பத்தி வீடியோ நம்ம ஃபுல்லா கிளியரா பாக்க போறோம் அதிர்ஷ்டம் அடிக்க போகுது ஆனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துச்சுன்னா நம்ம நல்லது பாத்தீங்களா சோ அது தான் நம்ம பாக்கலாம் சின்ன சின்ன அந்த வீடியோ சொல்றேன் சோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நடு நடுவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சோ வீடியோ பாருங்க அதே மாதிரி வாரம் வாரம் இந்த ராசிக்கு வீடியோ வரும் அந்த பனிரெண்டு நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது தெளிவா நாம சொல்லி சொல்லிதான் வெளியே போவோம் சோ ஸ்கிப் பண்ணாம பாத்துட்டே வந்தீங்க இந்த ராசியால் பாத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையவே நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும் அதன் மூலமா உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய நிறைய வழிவகைகள் கிடைக்குங்க சோ அதனால இப்பயே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பொருட்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பண்ணி பிரச்சனை அதை ஆளு முக்கிய பண்ணிக்கோங்க அப்புறம் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு வந்து சேரும் சரிங்க இப்ப நான் தனிப்பையா ஜோதிடம் பாக்கணும்னு ஆசைப்படுவீங்க ஏன்னா ஒரு ராசியில பத்து கோடி பேர் இருப்பான் பத்து வரு நடக்கும் மாதிரி நடக்கு அது ஏன்னு தெரிஞ்சிடும் நீங்க நீங்க ராசியில் இருக்கீங்க சிம்ம ராசியில இருக்கீங்க சிம்ம ராசியில தனிப்படையான தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது அதே மாதிரி லக்கினம்னு ஒண்ணு இருக்குது லொக்கேஷன் ஒண்ணு இருக்குது நீங்க இருக்கக்கூடிய லொகேஷன் ஒன்று இருக்குது அதே மாதிரி கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளும் இருக்குது சோ அத பொறுத்து உங்களுடைய வேரியேஷன்ஸ் நிறையாவே இருக்கும் அதனாலதான் ஒரு சிம்ம ராசியில கூட மனக்காரணாவும் ஒரு சிம்ம ராசியில இருக்கிறவங்க கொஞ்சம் இதாகவும் இருக்கிறான் அந்த விஷயத்த வந்து நீங்க தனிப்படையா ஜோதிடத்தின் மூலமா மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும் சோ கீழ வந்து போன் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல போன் நம்பர் இருக்கு அதே மாதிரி நீங்க வீடியோல பேஸ்புக்ல பாத்துக்கிட்டீங்கன்னா நம்பர் இருக்கு இதன் மூலமாவே நீங்க போன் பண்ணி உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த ஊர் பிறந்த தேதி சொன்னீங்க அப்படின்னா போதுமானது அதன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க வந்து சால்வ் பண்ணிக்கலாம் போன் மூலமாக உங்களுடைய பிரச்சனை கிளியர் பண்ணிக்கலாம் சரிங்க இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒருவருடைய காலமாக ராஜாவாக வாழக்கூடிய ஒரு நேரம் சோ என்ன சார் சொல்றீங்க அப்படியே ஒண்ணு பண்ணிடுது சார் இதுல இப்போ சொல்றேன் இரண்டு தரப்புனர் இருப்பீங்க வசாபுத்தியும் நட்சத்திரமும் லக்கினமும் வேறு இருக்கக்கூடிய ஒரு நபர் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் சோ இது ரெண்டு வகையான வீடியோ நான் சொல்றேன் இந்த வீடியோல நான் ரெண்டா பிரிச்சு சொல்றேன் முழுமையா பாருங்க தெளிவா கேட்டுக்கோங்க இந்த பரிகாரங்களை நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க பல நன்மைகள் கண்டிப்பா கிடைக்கும் சோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும் இது ராசி பலன்

கடன் வாங்கியிருக்கேன் ஆனா அந்த கம்பெனிக்கு நீ முதலாளி பல பேருக்கு நான் கடன் வாங்கினா தெரியாது ஆனா இவ்வளவு கம்பெனி நீ முதலாளி நிலம் வாங்க முடிவு பண்ணேன் கடன் வாங்கிதான் பண்ணேன் ஆனா நிலம் வாங்கியிருக்கு அது ஒரு முதலீடு மிகப்பெரிய லாபம் வீடு கட்டலாம் முடிவு பண்ணிருக்கேன் லோன் போட்டு தான் கட்டிருக்கேன் வீடு கட்டுறோம் அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீ பண்ண போறீங்க அதுக்கு பின்னாடி சின்ன சின்ன கடனும் இருக்கு சின்ன சின்ன உழைப்பு அதிகமா போட்டிருக்கீங்க சின்ன சின்ன பயம் நெருடலும் இருக்கு சார் வேற இடத்துல லீசு எடுத்து இருக்கேன் சார் வேற இடத்துல லீசு வாடகை எடுத்து ஒரு கம்பெனி நடத்துறேன் சார் வேற இடத்துல வாடகை எடுத்து அந்த ஒரு கடை வச்சிருக்கேன் சோ இந்த மாதிரி சார் வேற ஒரு இடத்துல அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு வீடு வந்து இல்ல ரெண்ட் எடுத்துருக்கேன் லீசு எடுத்துருக்கேன் சோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இப்ப லைஃப்ல இருந்ததுல சோ இந்த மாதிரி எந்த கேள்விகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரே புரியும் சார் ராஜாவாக மாறுவதற்கு உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீங்க கடன் வாங்கி பண்ணுங்க நீங்க எத்தனை வட்டி போர் வாங்கி பண்ணுங்க இருந்தாலும் நீங்க வைக்கக்கூடிய கால் ஒரு ஸ்டெப் மேல நீங்க வச்ச அளவுக்கு அடுத்தாள் வைக்கல இந்த சிம்ராசி போட்டு சொல்றீங்க அப்பனா அந்த பாத்து கனப்பாசுபர் ஃபிஃப்ட்டி பேர் சொல்றேன் நீ நல்லா யோசிச்சு பாருங்க நீங்க இப்ப நீங்க பண்ணிருக்கீங்க நீங்க செய்யக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் உங்கள பொறுத்தவரையும் நீங்க கடனாலேயே பூமின்னு நினைக்கலாம் ஆனா நீங்க பண்ணது கூட ஒரு சுத்தி பண்ணலை கண்ணாய்ல யோசிச்சு பாருங்க உள்ள இப்படி தான் சார் உங்களுக்கு கண்ணே பாதி இருக்கும் சார் அந்த அளவுக்கு உங்களோட வந்து நடந்துக்கோ சார் நீங்க வேற அப்புறம் சார் டமாசெஸ்ட் பண்ணிட்டு பா

நிறைய பேர் நீங்க வந்து வட்டி ஊடுறதுக்கான நேரம் அந்த அளவுக்கு நிறைய பேர் பணம் அதிகமான வட்டி கொடுக்கறதுனால அந்த அளவுக்கு வந்து பண குழப்பங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுடைய நேரம் அமையுது அதாவது சுற்றுல பொறுத்து வரைக்கும் அவங்க எப்படி இருக்கும் கலைத்துறையில அதிகமா மின் மிளகுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா இந்த யூடியூப் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம கூட உங்களுக்கு வந்து முகம் அதிகமா வெளியே தெரியறதுக்கான வாய்ப்புகள் ஒரு நேரமான நேரம் இருக்குது அதே மாதிரி லக்ஸுரியான வாழ்க்கை கடனை வாங்கி கூட கார் வாங்கிடுவீங்க வாங்கி கூட வீட்டை கட்டினீங்க கடனை வாங்கிக்கூட ஒரு கம்பெனி முதலாளியாக இருவீங்க ஏதோ ஒரு விஷயத்துல லக்ஸூரியா இருப்பீங்க இல்ல சார் கை காசு சார் கடமை வாங்க ஒரு அவசியம் சார் லக்ஸூரி அந்த அளவுக்கு நீங்க வந்து மேன்மையை வளரக்கூடிய ஒரு நேரம் சோ இது மட்டும் இல்லாமல் நீங்க பாதி தரப்பினர்கள் இருக்காங்கல்ல

அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னொரு தரப்பினர் சார் உடம்புகளில் ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது விஷயம் உணவு விஷயம் அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட விஷயம் ரத்தாட சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த விஷயங்கள ரொம்பவே ஜாகிரதா இருக்க வேண்டிய நீங்க சரி லஜூரியாங்க காசு சரி இந்த சிம்ம ராசி பொருட்களையும் உதவுல விஷயங்கள நீங்க ரொம்ப கவனமா இருக்கும் உங்களுக்கு கொஞ்ச தெரிய ஆரம்பிச்சது சின்ன சின்ன வேலேஷன் சொல்ல முடியும் சோ அந்த விஷயத்துல நீங்க ஜாதக டாக்டர் பாருங்க எந்த ஒரு சின்ன விஷயமா டாக்டர் அவருக்கு ஆவணம் கிடையாது நீங்க இந்த வருல்டுக்குள்ளே நீங்க வந்து நோட் பண்ணிருந்தீங்க சித்திரையிலிருந்து உதவுன விஷயங்களும் கொஞ்சம் ஜாதக போதுமானது அதோடு உங்களுக்கு எந்த ஒரு பாடம் கிடையாது இப்ப இந்த சிம்மராசிக்காரும் வணங்க வேண்டிய முன்னிறதையும் பொழுதெய்வம் பொழுதெய்வத்தை வணங்கிட்டீங்க அப்படின்னா லட்சுமி நரசிங்களும் வணங்கணும்

கஷ்டங்கள் எல்லாத்து தூக்கி போட்டுவார் அந்த நரசிம்மரை வணங்கும் போது மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் அந்த பிரச்சனை எல்லாம் தூக்கி போட்டு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக நன்மை கிடைக்க இருப்பார் அந்த நன்மை வந்து மிகப்பெரிய சந்தோஷமா மகிழ்ச்சியாவும் உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் நல்லபடியா கிடைக்க இருப்பார் நரசிம்மரை சேர்ந்து துணை இருப்பாங்க லக்ஸுரியா உழைவு கொண்டு செல்வங்களை பொறுத்த பெரிய வாழ்க்கை வரது லட்சுமியா சேர்ந்து துணை இருப்பாங்க நரசிம்மர் கஷ்டங்கள் வராமல் துணை இருப்பார் இதுதான் வந்து இப்ப சிம்மராசிக்கு ஒரு ரசுமிரசுணி ஓட்டுறோம் வளர்க்கணுன்னா போதுமாறு சரி சரி சரியா போதுமா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய காலங்களுக்கு தகுந்தா போல உங்களுடைய கசாபத்துக்கு தகுந்தா போல அப்படியே சரியாயிட்டே வந்துட்டு நீங்க கீழே இருந்தீங்க உங்களை சிரிப்பின்னு மேல கொண்டு வந்துட்டு சோ அதனால இப்ப உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது தெளிவான ஆட்களோ நீங்க வந்து பிரயாணம் பண்ணிட்டு வாங்க அதான் தனிக்கு வந்து சொன்னா லட்சம் நீங்க என்ன பண்ணுறது தெரிஞ்சுட்டு பண்ணுங்க ஏன்னா சின்ன பிசிறு பிசமிச்சுன்னா கூட உங்களுடைய தீரகு ஆசைன்னு சொல்லி வீரர்கள் ராசின்னு சொல்லி சின்ன பிசிறு பிசைச்சுனா கூட நேரம் மாதிரி திருப்பி விட்டோம் ஸோ அதனால தான் தெளிவா சொல்றோம் உங்களுக்கு நல்ல நேரம் அதற்கு தகுந்தாது போல உங்களுடைய நல்ல நேரத்தை சரியா பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது மூலமாக நன்மை கிடைக்கிறதுக்கு ஒரு அதிக வாய்ப்பு கொண்டு சோ அதனால நீங்க நான் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க பக்கத்து நர்சிங்க கோவில் இருந்தால் கண்டிப்பா வலு கொடுங்க அந்த மெயினை கேட்டு சில மீட்டர் வலி கொடுத்துருவாங்க மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் அதே மாதிரி முடிஞ்ச ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுங்க மிக மிக நன்மை கிடைக்கும் பயிர் சார்மோ தக்காளி சாதமோ புது சாதமோ ஏதோ பத்து பேருக்கு கூட ஒரு பத்து பேருக்கு இந்த வாரத்தில் பன்னிரெண்டு கண்டிப்பா சொல்லுங்க மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறதுனால ஒரு முக்கியமான நாட்களாக இந்த நாட்களாமே பன்னிரெண்டு நான் கழிச்சு மிக ஒரு வீடியோவில் நான் சொல்றேன் அடுத்து